இன்புற்று வாழ்க. தன்னுண் பெருக்கற்குத் தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். தன் உடம்பை பருக்க செய்வதற்கு தான் வேறொரு ஒன்றின் உடம்பை உண்பவன் பிற உயிர்களிடத்தில் எவ்வாறு கருணை உடையவனாக இருக்க முடியும்? புலால் உணவு பழக்கம் உள்ளோரிடம் எடுத்தவுடன் அடி, உதை, வெட்டு, குத்து, கொல்லு என்பன போல் அறிவுபூர்வமாய் தீர்க்கும் ஆத்திரம் வருமே தவிர அறிவுபூர்வமாய் அணுகும் நிதானம் வாய்க்காது. புலால் உண்ணும் புலி மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் பாயும். புல் மேயும் குதிரையோ மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் தான் ஓடும். அப்படியெனில் இயந்திரங்களின் சக்தியை புலி சக்தி என்று தானே அழைத்திருக்க வேண்டும். ஏன் குதிரை சக்தி என்று அழைக்கிறோம்? மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகம்தான் என்றாலும் புல் மேயும் குதிரை 5 மணி நேரம் 6 மணி நேரம் அதே வேகத்தில் ஓடிய பிறகும் அது களைப்படையாமல் கம்பீரமாய் நிற்கும். புலி அப்படியல்ல. 80 கிலோமீட்டர் வேகத்தில் 10 வினாடி முதல் 15 வினாடிகள் வரைதான் அதனால் ஓட முடியும். அதற்கு மேல் அது களைப்படைந்து சோர்வுடன் படுத்துவிடும். அப்படியெனில் நீடித்த வலிமை தாவரத்தை உண்ணும் குதிரையிடம் உள்ளதா, புலால் உண்ணும் புலியிடம் உள்ளதா? தாவர உணவு என்னும் சைவ உணவில் ஆற்றல் இல்லை என்று எண்ணும் அறியாமையை இன்றே அகற்றிவிட வேண்டும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்ற ஒரு குறட்பா உண்டு. கொல்லாமலும் புலால் உண்ணாமலும் அன்பு நெறியில் வாழ்பவரை எல்லா உயிர்களும் வணங்குமா? புலி வணங்குமா, சிங்கம் வணங்குமா என்பது போல் சில அப்பாவிகளுக்கு திருக்குறள் மீது சந்தேகம் வரும். தமிழ் மறையின் இந்த கூற்றுக்கு இருக்கும் மகிமையை தாய்லாந்து நாட்டில் கண்கூடாய் நாம் காணலாம். மேற்கு தாய்லாந்தின் எல்லைப்புற கிராமம் லாங்தபுவா. மலைகளும் காடுகளும் சூழ்ந்த இந்த கிராமத்தில் புலிகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் சர்வசாதாரணமாக நடமாடும். இங்கு யாரும் அவற்றை வேட்டையாடுவதில்லை. புலிகளின் மீது அமர்ந்து சவாரி செய்யும் புத்த சாமியார்களை சர்வசாதாரணமாய் நாம் அங்கு காணலாம். முன் கால்களை தூக்கி சாமியார்களை வணங்குவது, நாய்க்குட்டி போல் அவர்கள் கூடவே அலைவது, சாமியார்கள் மடியில் தலை வைத்து கண் துயில்வது என்று அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்த்தால் அன்புக்கு இருக்கும் ஆற்றலை கண்டு மெய் சிலிர்க்கும். இனிமேல் உணவு பழக்கங்களில் மிகுந்த கவனம் வைப்போம். அசைவ உணவை தவிர்ப்போம். பசித்திரு என்ற வள்ளலாருடைய கட்டளையின் ஆழத்தை உணர்ந்து வாழும் நிலையை அடைவோம். திருச்சிற்றம்பலம்.